பணக்கார பையன் பாகம் பதினாலு. சங்கர் பிரபு இரண்டு பேரும் கொஞ்ச நேரம் விளையாடிக் கொண்டு இருந்து விட்டு தூங்கப் போனார்கள். காலையில் எழுந்ததும் சங்கர் ஆபீஸ் கிளம்பி போனான். அப்போது அவனுக்கு போன் வந்தது. அதை அவன் எடுக்கவே இல்லை. தன் அக்கா தான் பண்ணுவாள் என்று நினைத்துக் கொண்டு இருந்தான். விடாமல் அடித்துக் கொண்டு இருக்கவும் எடுத்து பார்த்தான். சங்கீதா தான் அடித்தாள். உடனே எடுத்து அட்டன் பண்ணினான். சங்கீதா பதறிக் கொண்டே சொன்னாள். தம்பி, காலேஜ் போன ரேணுகா இன்னும் வரல. இந்நேரம் வந்திருக்கணும். ஆனா வரல. எங்கேயாவது போனால் என்கிட்ட சொல்லிவிட்டு தான் போவாள். இன்னைக்கு என்கிட்ட எதுவும் சொல்லவில்லை. நான் அவள் நம்பருக்கு அழைத்து பார்த்தேன். சுவிட்ச் ஆப்னு வருது தம்பி. எனக்கு என்னவோ பயமா இருக்கு தம்பி என்றாள். அக்கா, நீங்க பயப்பட வேண்டாம். நான் போய் அவளை கூட்டிக் கொண்டு வருகிறேன் என்றவன் போனை வைத்ததும் மனம் பதறியது. ரேணுகாவுக்கு எதுவும் ஆகக்கூடாது கடவுளே என்று கடவுளை வேண்டினான். உடனே கார் எடுத்துக் கொண்டு கிளம்பினான். எங்கு சென்று தேடுவது என்று எதுவுமே புரியவில்லை அவனுக்கு. ரேணுகாவுக்கு காலேஜில் ஒரு புரோகிராம் இருந்ததால் காலேஜ் சீக்கிரம் முடிந்துவிட்டது. அதனால் சங்கீதா அம்மா வீட்டில் காய்கறி எல்லாம் முடிந்து விட்டது என்று சொல்லிக் கொண்டே இருந்தாள். அதனால் காய்கறி வாங்கி வருவோம் என்று நினைத்து மார்க்கெட் சென்றான். அங்கு செல்வி அக்காவை யாரோ ஒருவர் திட்டிக் கொண்டிருந்தார். அதை பார்த்தவன் ஓடிப்போய் என்ன என்று கேட்டாள். உங்க அக்கா ஐம்பதாயிரம் கடன் வாங்கி வாங்கி அதை கொடுக்கவும் இல்லை, வட்டி தரவும் இல்லை. எல்லாம் சேர்ந்து ஒரு லட்சம் வந்துவிட்டது என்று திட்டிக் கொண்டே இருந்தான். சார், நான் உங்களுக்கு இன்னும் ஒரு மாதத்தில் தருகிறேன். இப்போ போங்க என்றாள். இன்னும் ஒரு மாதம்தான் டைம். அதுக்கு மேலே ஏதாவது என்னை ஏமாற்ற பார்த்த அப்புறம் நடக்கிறதே வேறே என்றான். உன்னை மாதிரி ஆளுங்களுக்கு காசு கொடுத்ததே என்னுடைய தப்பு தான் என்றான். உன்னுடைய வேசித்தனத்தை என்கிட்ட காட்டணும்னு நினைக்காத சரியா என்று திட்டிவிட்டு சென்றான். அவன் சென்ற பிறகு ஏன் அக்கா காசு வாங்குனீங்க என்றாள். என்ன சொல்வது என்று விழித்து கொண்டு இருந்தாள் செல்வி. ரேணுகா கேட்டாள். என் படிப்பு செலவுக்கு வாங்குனீங்களா என்றாள். ஆமாம் என்று தலையசைத்தாள் செல்வி. அதை உண்மை என்று நம்பிக்கொண்டாள் ரேணுகா. சரி, என்னை விடு ரேணுகா. நீ எப்படி இருக்கே, நல்லா இருக்கியா, எங்கே இருக்கே என்று கேட்டாள். அவளை விட்டு சென்ற பின் நடந்த அத்தனையும் சொல்லி முடித்தாள் ரேணுகா. சரி ரேணுகா, நீ சொல்றது பார்த்தா நல்ல ஆளு மாதிரி தான் தெரியுது. ஆனாலும் நீ கொஞ்சம் பார்த்து பத்திரமா இரு என்றாள். சரி அக்கா, எனக்கு நேரமாகுது, கிளம்புறேன் என்றாள். சரி என்று இருவரும் கிளம்பிவிட்டனர். ரேணுகா கொஞ்ச நேரம் சென்று இருப்பாள். ஒரு கார் வந்து அவளை அப்படியே தூக்கி கொண்டு சென்றது. காரில் ஏறியவள் என்னை விடுங்கடா, யாருடா நீங்கெல்லாம் என்று கத்திக் கொண்டே இருந்தாள். உடனே காரில் இருந்தவன் ஓங்கி அறைந்தான். அதன் பிறகு மயக்க மருந்தை அவள் மூஞ்சியில் வைத்தனர். அப்படியே மயங்கி போனாள் ரேணுகா. அவளை கடத்தி சென்று ஒரு பாழடைந்த குடோனில் அடைத்து வைத்தனர். அவள் மயக்கம் தெளிந்து கண் விழித்தவள் முன் நின்றான் அன்று ஹோட்டலில் பார்த்த அதே கயவன். உனக்கு எவ்வளவு திமிரிருந்தால் எம்மை ஏமாற்றிவிட்டு போயிருப்பாய் என்று அவளை நெருங்கிச் சென்றான். ரேணுகாவிற்கு தன்னை காத்துக் கொள்ள என்ன செய்வது என்றே தெரியவில்லை.
அவன் அவள் கை கால்களை கட்டி போட்டு வைத்திருந்தான். அதனால் அவளால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அந்த கயவன் அவளை நெருங்கி அவள் ஆடையை பிடித்து இழுக்க அது கிழிந்து அவள் உடல் பாகங்கள் வெளியே தெரிந்ததும் அவனுக்கு அவள் மேல் இருந்த இச்சை இன்னும் அதிகமானது. அவளை நெருங்கி அவள் முகத்திற்கு அருகில் சென்றவன் முகத்தில் காறித் துப்பினான். அவனுக்கு மீண்டும் கோபம் வர அவனுக்குள் இருந்த மிருகம் வெறி கொண்டு அவளிடம் தவறாக நடந்து கொள்ள பார்த்தவனை ஒரு குரல் தடுத்தது. டேய் அவளை ஒண்ணும் பண்ணாதடா, அவளை ஏழு லட்சத்திற்கு விலை பேசி விட்டேன். நீ அவளை ஏதாவது பண்ணி விட்டால் அவங்க கண்டுபிடித்து விடுவாங்க வெளிநாட்டுக்காரங்க. அதுக்கப்புறம் நீ அவளை என்ன வேணாலும் பண்ணிக்க என்று சொல்லி அவளை அழைத்துச் சென்றான் அந்த தாசிகளின் தலைவன். சரி என்று அவளை விட்டு வந்து இருவரும் பேசிக்கொண்டு இருந்தார்கள். சங்கருக்கு என்ன செய்வது என்று புரியாமல் காரை ஓட்டிக்கொண்டு இருந்தவனுக்கு அப்போது தான் நினைவு வந்தது. ரேணுகாவுக்கு போன் வாங்கி கொடுக்கும் போது எதுக்கும் பாதுகாப்புக்காக அவள் போனில் டிராக்கர் சீப் வைத்து கொடுத்தான். உடனே அதை ஆன் பண்ணி அவள் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்தான் சங்கர். அது ஒரு பாழடைந்த பங்களா என்பதால் நிறைய பேர் இருப்பார்கள் என்று நினைத்து தன் நண்பன் போலீசில் ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு தகவல் சொல்லி வர சொன்னான். உடனே அவர்கள் சங்கர் சொன்ன இடத்திற்கு வந்து சேர்ந்தனர். அந்த கட்டிடத்தை சுற்றி போலீஸ் நின்றது. உள்ளே போகும் போது போலீஸ் வந்துடுச்சு என்று தப்பிக்க பார்த்தவர்களை போலீஸ் பிடித்து விட்டது. சங்கர் வந்து ரேணுகாவை தேடினான். அவள் கிடந்த நிலையை பார்த்து பதறி விட்டான். உடனே தன் சட்டையை கழட்டி அவள் மேல் போட்டு ஹாஸ்பிடலுக்கு அழைத்துச் சென்றான். அங்கு சென்றதும் மருத்துவர் அவளுக்கு சிகிச்சை அளித்துவிட்டு வெளியே வந்தவர் கிட்ட டாக்டர் என் மனைவிக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே என்று பதறிக்கொண்டே கேட்டான். ஒரு பிரச்சனையும் இல்லை மிஸ்டர் சங்கர். அவங்க மயக்கத்துல இருக்காங்க என்றார். சங்கர் மீண்டும் டாக்டரை பார்த்து என் மனைவி என்று ஆரம்பிக்கும் போதே டாக்டர் சொன்னார் நீங்க நினைக்கிற மாதிரி ஒண்ணும் நடக்கவில்லை என்று சொன்னதும் தான் அவனுக்கு உயிர் வந்தது. அங்கு உள்ள பதிவேட்டில் ரேணுகா என் மனைவி என்றே பதிவு செய்திருந்தான் சங்கர். இரண்டு மணி நேரம் கழித்து தான் கண் விழித்தாள் ரேணுகா. கண் விழித்தவள் சங்கரை பார்த்ததும் அழுதாள். அழுகாத ரேணுகா, அதான் நான் இருக்கேனே, உனக்கு ஒண்ணும் ஆகாது என்று சொல்லி அவள் கையை பிடித்து தன் கையில் பதித்தான் சங்கர். ரேணுகா சங்கரின் மார்பில் சாய்ந்து தேம்பி தேம்பி அழுதாள். அவன் என் மேலே கை வைக்கும் போது செத்து போகணும் போல் தோணுச்சு என்றாள். அதான் ஒண்ணும் ஆகலையே ரேணுகா, அழாதே என்றான் அவள் கண்ணீரை துடைத்தபடி. அப்போது தான் அவள் உணர்ந்தாள் நாம் சங்கர் மேல் சாய்ந்து உள்ளோம் என்று. உடனே விலகினாள் ரேணுகா. சாரி சார் என்றாள். பரவால்ல ரேணுகா, நான் உனக்கு சாப்பாடு வாங்கி வரேன் என்று சொல்லிக்கொண்டு இருக்கும் போதே அவனுக்கு போன் வந்தது. அதை எடுத்து பேசியவன் உடனே வருவதாக கூறினான். தன் கையில் உள்ள அவள் கையை விடும் போது தன் கையிலிருந்து ஏதோ பறிபோவது போல் உணர்ந்தான் சங்கர். உடனே சாப்பாடு வாங்கி அங்கு உள்ள நர்ஸ் கிட்ட கொடுத்து ரேணுகாவுக்கு கொடுக்க சொல்லிவிட்டு கிளம்பினான். போலீஸ் ஸ்டேஷன் போனதும் தன் அக்கா கணவரை ஓங்கி அறைந்தான். நீங்க தான் ரேணுகாவை கடத்த சொன்னீங்களா என்றான். நான் இல்லை என்று அவன் சாதித்தான். மல்லிகா வந்து தம்பி எந்த ஆதாரமும் இல்லாமல் நீ என் கணவர் மேல தப்பு சொல்கிறாய் என்றாள். அதன்.
அதான் பிடிபட்டவன் சொல்கிறானே நீங்க தான் பணம் கொடுத்து கடத்த சொன்னீங்க என்றான். அவன் பொய் சொல்கிறான். அவன் யார் என்றே எனக்கு தெரியாது என்று கூறினான் தன் அக்காவின் கணவர். அவர் தான் கடத்த சொன்னார் என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லாமல் போலீசார் எதுவும் செய்ய முடியாது என்று கூறிவிட்டனர். கோபத்தோடு சங்கர் ஹாஸ்பிடல் வந்தார். வந்து ரேணுகாவை நன்றாக கவனித்துக் கொண்டார். சங்கர் தன்னை கவனிப்பதை பார்த்த ரேணுகா சங்கடப்பட்டாள். இவ்வளவு பெரிய பணக்காரர் நம்மளுக்காக வேலை செய்கிறார் என்று நினைத்து வருந்தினாள். சிறிது நேரம் கழித்து அது அவளுக்கு பிடித்து விட்டது. அவளுக்கும் சங்கர் மேல் ஆசை வந்துவிட்டது. அவன் மேல் ஆசை வருவதை உணர்ந்த ரேணுகா நாம் என்ன செய்கிறோம், அவருக்கு எவ்வளவு பெரிய மனுஷன், நாம ஒரு சாக்கடை, அவர் மேல் நாம ஆசைப்படலாமா என்று தன்னைத்தானே திட்டிக் கொண்டாள். சங்கர் ரேணுகாவை ஹாஸ்பிடலில் இருந்து வீட்டிற்கு அழைத்து வந்தான். அப்போது தான் சங்கீதா பதறிக்கொண்டு ஓடி வந்தாள். ரேணுகா என்னாச்சுமா உனக்கு என்றாள். எனக்கு ஒன்னும் இல்லை அம்மா, நான் நல்லாத்தான் இருக்கேன், வாங்க உள்ளே போவோம் என்று அழைத்துச் சென்றாள் ரேணுகா. அவளை அங்கே விட்டு சங்கீதாவிடம் சொல்லிவிட்டு வீட்டுக்கு வந்தான் சங்கர். வீட்டில் மல்லிகா பஜாரி மாதிரி காத்து கொண்டு இருந்தாள் சங்கர் வருகைக்காக. அவன் உள்ளே நுழைந்ததும் அவள் யாருடா அவளுக்காக என் வீட்டுக்காரரை அடிக்கிற என்று முதலை கண்ணீர் வடித்தாள். அதற்கெல்லாம் மயங்கவில்லை சங்கர். அவளுக்கு நான் உதவி பண்றேன். இப்போ அவ என் பாதுகாப்பில் இருக்கா. அப்போ அவளுக்கு நான் தானே பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று கூறியவன் அதற்கு மேல் அங்கு நிற்காமல் சென்று விட்டான். மல்லிகாவுக்கு சங்கர் நடவடிக்கை சரியில்லை. உடனே சுரேகாவுக்கும் சங்கருக்கும் கல்யாணம் பண்ணி ஆக வேண்டும். இல்லையென்றால் வேறு ஏதாவது நடந்துவிடும் என்று நினைத்து கொண்டிருந்தாள். சங்கர் ஆபீஸ் போவதும் வாரம் ஒரு முறை ரேணுகாவை பார்க்க போவதுமாக நாட்கள் கழிந்தன. ரேணுகாவுக்கு ஒரு வழியாக படிப்பு முடிந்து விட்டது. மறுநாள் சங்கர் ரேணுகாவை பார்க்க சென்றான். அப்போது அங்கு சங்கீதா அக்கா வரவில்லை. என்ன ரேணுகா நீ மட்டும் இருக்க, அக்கா எங்க என்றான். அவங்க அவங்க மகளை பார்க்க போறேன் என்று சொல்லிவிட்டு போனார்கள் என்றாள். சிறிது நேரம் வீட்டில் அமைதி நிலவியது. அதை கலைத்தவன் சங்கர் தான். எனக்கு ஒரு டீ போட்டு கொண்டு வா ரேணுகா என்றான். டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்தாள். அதை வாங்கி குடித்தவன் ரேணுகாவை கண் இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான். அவன் தன் வாயில் காதலை சொல்லவில்லை என்றாலும் தன் பார்வையில் காதலை வெளிப்படுத்தினான். அதை புரிந்து கொண்டவள் அந்த பார்வையை கலைத்தாள். சார் எனக்கு படிப்பு முடிந்து விட்டது. நான் வேலைக்கு போகணும் என்றாள். சரி ஓகே நீ நம்ம கம்பெனிக்கே வா என்றான். இல்லை சார் அது சரி வராது. நான் வேறு கம்பெனியில் வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கேன். நாளைக்கு கூட ஒரு கம்பெனியில் இன்டர்வியூ இருக்கு. நான் வேலைக்கு போய் சம்பாதிச்சு உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை எல்லாம் தாரேன் என்றவளை எரிக்கும் பார்வை பார்த்தான். அதுக்கப்புறம் என்ன செய்யறதா ஐடியா என்றான். உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துவிட்டு செல்வி அக்காவை கூட்டிக் கொண்டு எங்கேயாவது போக வேண்டியதுதான் என்றவளை திரும்பி கூட பார்க்காமல் எழுந்து சென்று விட்டான். அதன் பிறகு ரேணுகா உட்கார்ந்து அழுதாள். என்னை மன்னித்து விடுங்கள் சார். நான் உங்களுக்கு ஏற்ற பொண்ணு கிடையாது. நீங்க என் கூட இருந்தா உங்களுக்கு மதிப்பு மரியாதை குறைந்து போகும். நீங்க உங்க தகுதிக்கு ஏற்ற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கணும் என்று நினைத்து அழுதாள் ரேணுகா. தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.